ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? அத்தை, இன்னைக்கு நைட் டிஃபன் என்ன செஞ்சுக்கலாம்?
டிஃபனா இட்லி தோசை வேண்டாம், உப்புமா வேண்டாம், சிறுதானியத்தில் ஒரு உப்புமா பண்ணிக்கலாம்.
சரிங்க அத்தை, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாமா?
கேரட் கொஞ்சம் அரிஞ்சிரு, கேரட் பீன்ஸ் அரி, வெங்காயம் மிளகாய் அரி, கருகாப்பில் மல்லி இதெல்லாம் செய்யலாம்.
ஓகே, கட் பண்ணி வச்சுட்டேங்க அத்தை.
அப்படியா? சரி, இது தண்ணிக்குள்ளே போடு. இந்த ஊறிட்டு கொஞ்ச நேரம்.
சரி, சிறுதானியத்தில் வரகு வச்சு நம்ம உப்புமா செஞ்சுக்கலாம்.
ஆ உப்புமா. ஆ ஆ இந்த
சரிங்க அத்தை, சிறுதானியத்தை வந்து தண்ணியில் போட்டுடலாம்.
ம் இந்தாங்க.
இப்போ வந்து நான் தண்ணியில் அலாசிடுறேங்க அத்தை.
ஆ அலாசி அலாசி தண்ணியோடு வை.
அத்தை, இது ரொம்ப கலர் வேறையா வருது, அதுங்காட்டிக்கு ரெண்டு ட்ரிப்பு தண்ணியில் அலாசிக்கிறேன்.
நல்லா வெள்ளையேன்னு வர்ற வரைக்கும் அலாசி.
ஆ ஓகேங்க சார்.
நாம் அதுக்குள்ளே இந்த வெங்காயம் மிளகாயெல்லாம் வணக்கிடலாம்.
ஆ சரிங்க சார்.
வானிலை வச்சுட்டு சரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டு ரொம்ப ஆயில் சேர்த்த வேண்டாம், அதனால கம்மியாக தான் ஊற்றுறேன்.
ஓகே. ம்
இப்போ இதில் சுடு தண்ணியும் வச்சிடலாம். சுடு தண்ணி வாட்டில் காயும். நம்ம அதெல்லாம் வணங்குறக்குள்ளே தண்ணி காஞ்சிக்கும்.
ம் அத்தை, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, கடுகு கடலப்பருப்பு போடணும்.
ஆ ஆ போடலாம் போடலாம். ஆ கடுகு பொரிட்டு அடுத்தது ஆனியன்,
ம் மிளகா.
மிளகாய், பச்சை மிளகாய், ஒரு வடை மிளகாயும் போட்டிருக்கிறேன்.
ம்
அது கருகிடக்கூடாது.
ஓகேங்க சார்.
இது செக்கில் ஆட்டுன்னு நான் கல்லெண்ணெய் கம்மியாக ஊற்றினா போது.
ம் ஓகே. இஞ்சிங்க சார்.
ம் இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கலாம். வேறு கருகாப்பில் மல்லித்தழை அப்புறம் போட்டுக்கலாம்.
ம்
கேரட்டு, பீன்ஸு எல்லாம் கொஞ்சம் நல்லா வணங்கிட்டு.
அத்தை, நல்லா கலர்ஃபுல்லாக தெரியுது கேரட் பீன்ஸ் போட்டங்காட்டிக்கு.
ஆமாம், நல்லா இருக்கு.
வெங்காயம் மிளகா காய் கலவா கொஞ்சம் உப்பு. வணங்கிட்டு இருக்குது. ரொம்ப வணங்கக்கூடாது, அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி அதில் வேகணும். அதனால் ஒரு இந்த அளவுக்கு வணங்கினா போதும்.
அளவா.
அந்த கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனோடனேயுமே
ஆ, தண்ணி ஊற்றிக்கலாங்களா?
தண்ணி கொதிச்சுட்டு இருக்குது. இந்த தண்ணி உள்ளே ஊற்றிக்கலாம். தண்ணி கொதிக்கிற வரைக்கும் இது வணங்கணும் ஒரு அள நேரம். இதுலேயே கொஞ்சம் மல்லித்தழை ஃபஸ்ட் போட்டுக்கலாம். மறுக்க கடைசியிலையும் கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம்.
ஆ,
போதும், இப்போ வணங்கினது போதும்.
நல்லா வணங்கி வந்துடுச்சு.
ஆமாம், இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி உள்ள ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு டம்ளர் வரக்கு வந்து நான் ஒரு மூணு டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கிட்டு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வரகு போட்டுக்கலாம்.
வரகு போட்டு
மூடி எடு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும்.
என்கிட்ட தண்ணி கொதிச்சிருக்குமா?
ஆ, தண்ணி கொதிச்சுட்டுது. இப்போ நம்ம வந்து இந்த சிறுதானியத்தை உள்ளே போட்டுடலாம்.
ஆ. என்கிட்ட நம்ம முதல் போட்ட உப்பே கரெக்டாக இருக்குமா?
இல்லை பத்தாது, அது காய் கலவாக போட்டிருக்கிறேன்.
ஆ
இப்போ திருப்பியும் வந்து இந்த அரிசி கலவை த போடணும், உப்பு போடணும்.
ஆ, சரி சரிங்க அத்தை.
அது இப்படி போட்டு அரிசி போட்டதுக்கப்புறம் திருப்பி இதுக்கு அளவாக மறுக்க கொஞ்சம் உப்பு பாதி உப்பு போடணும்.
சரிங்க அத்தை. ம், சரி சரி.
பத்தலைன்னா மறுக்க ஒருக்க டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட ஆ கொஞ்சம் பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
அப்புறம் உப்பு போட்டுக்கலாங்களா? சரி
இப்போ இது இப்படியே நல்லா வேறு இப்படி மூடி போட்டு கொஞ்சம் வேகணும் நல்லா.
சரி.
வேறு அப்பப்போ எடுத்து கொஞ்சம் இப்படி நல்லா கிளறி விடணும்.
ஆ, இப்போ வெந்திருக்குமாங்க அத்தை?
இல்லை இப்போ பாதி தான் வெந்திருக்குது. இது ரைஸு கூட உண்டான ஒரு திக்னஸ் தான் இதுக்கு. அத்தை சிறுதானியம், ஆனால் வேகிறது வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு வேகணும்.
ஆ, நல்லா வேகணுங்கிறீங்க.
ஆமாம், பாரு இப்போ வே தொட்டு பாரு, கொஞ்சம் தான் பாதி தான் வெந்திருக்கு.
இன்னும் வேகணுங்க அத்தை.
அந்த தண்ணிக்கும் அது வேகறதுக்கு கரெக்டாக இருக்குது.
ம். அத்தை டிஃபன் ரெடி ஆயிடுச்சாங்க அத்தை?
ஆ ஆயிட்டுது. பாரு இப்போ தம் போட்ட மாதிரி போட்டு வச்சுருந்தோம்.
சரி.
ரெண்டு தடவை எடுத்து எடுத்து கிளறி விட்டு பாரு இப்போ ஃபைனலுக்கு வந்துருச்சு.
ஆ,
இப்போ என்ன பண்ணோம்னா மேலே லைட்டாக மல்லித்தழை தூவி அவ்வளோதான், வேலை முடிஞ்சது.
ஓகே.
இது நைட்டுக்கு காலையில் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம்.
ம், ஓகே.
வயிற்றுக்கு எந்த இடைஞ்சலும் இருக்காது.
ம்.
அப்படியே ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் பார்த்துக்கோ இது டிஃபன் சாப்பிட்டா.
ஆ,
ஹெல்த்தி ஹெல்த்தியும் கூட ரொம்ப நல்லா இருக்குது.
ஆ.
யார் வேணாலும் சாப்பிடலாம். பெரியவையிலேருந்து சின்னவை வரைக்கும் சாப்பிட்லாம்.
சின்னவங்க. ஆ.
ரொம்ப நல்லா இருக்கு. இதில் நம்ம என்ன காய்கறி வேணாலும் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம வரகுல செஞ்சிருக்கிறோங்க, சாமிலையும் செய்யலாமா?
ம் சாமை, குதிரைவாளி, வரகு, இது எதில் வேணாலும் இது செய்யலாம்.
ஆ.
ஒன்றுக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி, ஆமாம், நல்லா வேக வச்சு தம் போட்ட மாதிரி, பிரியாணி தம் போடுற மாதிரி இது போட்டு இது பண்ணணும்.
ஆ, எதுல வேணாலும் செஞ்சு. ஆ.
அவ்வளோதான். சுவையான சிறுதானிய உப்புமா ரெடி.
ரெடி. இன்னைக்கு வந்து நம்மளுக்கு சூடான சுவையான வரகு உப்புமா ரெடி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு நாள் வீட்டில் செஞ்சு பாருங்க. தினம் உப்புமா வெள்ளை ரவை சம்பா ரவை செய்யறதுக்கு பதிலாக இது வ வரகை வச்சு ஒரு நாள் உப்புமா செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. Thank you friends.